udumalaitamilsaisangam, இது உடுமலையின் பெருமை. udumalaitamilsaisangam மற்றும் பொள்ளாச்சி விவேடியன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் magudamsudummangai 2025.
கல்வி மற்றும் அறிவியல் விருதான அறிவொளி மங்கை விருதினை பெற்றுக்கொள்ள டாக்டர் கே பவித்ரா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
Myself, Lieutenant Dr. K. Pavitra. I'm a head of the Department of Commerce. நான் பொள்ளாச்சி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒர்க் பண்ணுறேன். நான் 12 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து மகுடம் சூட்டும் மங்கை கன்சென்ட்டில் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் 350 மெம்பர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இன்டர்வியூக்கு வந்து ஒரு 150 நியர்ஸ்ட் வந்து குவாலிஃபை பண்ணாங்க. அதில் வந்து என்னை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த அவார்டு வந்து இன்னும் நான் அவரை நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கறக்காக வந்திருக்கு. இந்த அவார்டு எனக்கு மெயினாக கொடுத்ததுக்கு என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, நீங்கள் அகடமிக் இல்லாமல் நீங்கள் என்சிசியில் வந்து பசங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணி ஆர்மிக்கு அனுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கான்செப்ட்காக எனக்கு கொடுத்ததா சொன்னாங்க. ஸோ இந்த அவார்ட் மூலமாக எனக்கு இன்னுமே நல்லா என்துசியாசமாக இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த அவார்டு கொடுக்குற இந்த டீமுக்கு வந்து நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. Jai Hind.
I have a small request to the upcoming awardees, as we are little bit behind the schedule. So I request to complete the talk in 30 seconds. Thank you.
Good morning. I am Lieutenant Dr. Pavitra. நான் 12 இயர்ஸாக Pollachi college of arts and சயின்ஸில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் காமர்ஸில் ஹெச்ஓடியாக இருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மியில் ஜாயின் பண்ணுங்கிறதா பெரிய ஆம்பிஷனாக இருந்துச்சு. பட் என்னால் அந்த மாதிரி டைமில் வந்து ஆக முடியல. நான் இங்கே ஜிவிஜி ஸ்கூலில் தான் படித்தேன். நான் அப்போயே என்சிசி கேடட் தான். நான் பெஸ்ட் என்சிசி கேடட் அவார்டு வாங்கியிருக்கேன்.
பட் நான் எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. நான் ஆர்மியில் தான் போகணுன்னு இருந்தேன். பட் என்னால் ஆக முடியல. அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாள் யோசிச்சு, நம்ம ஆயிருந்தா நம்ம மட்டும்தான் ஆயிருக்க முடியும். ஒரு ஆஃபீஸ், இந்தியன் ஆர்மிக்கு ஒரு ஆஃபீஸர் தான் கிடச்சிருப்பாங்க. பட் நம்ம அந்த ஸ்டேஜ்லேருந்து நிறைய பேரை கிரியேட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் நான் ப்ரொஃபஸர் ஆகணும்னு ஒரு ஆம்பிஷன் எடுத்து நான் டாக்டரேட் வரைக்கும் முடிச்சு நான் வந்து ப்ரொஃபஸராக இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட் கிரேஸ் எனக்கு மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நான் என்சிசி ஆஃபீஸராக சார்ஜ் எடுத்தேன். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 3 months OTA officer training academy டெல்லியில் வந்து 3 மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் முடிச்சு லெஃப்டினண்டாக சார்ஜ் எடுத்தேன். என்னோட என்சிசி கேடட் 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்காங்க. இந்தியன் போலீஸில் கூட இருக்காங்க. என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, கண்டிப்பாக ஒரு 100 பேராவது இந்தியன் ஆர்மியில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதா என்னோட பிக் ட்ரீமே. நம்ம கிட்ட உண்மை, உழைப்பு, நேர்மை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால எது வேணாலும் அச்சீவ் பண்ணவே முடியும். ஸோ லேடிஸாக இருக்கனால நம்மளுக்கு கண்டிப்பாக நிறையா ஸ்ட்ரகிள் இருக்கும். நிறைய இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். நான் 3 மந்த்ஸ் ட்ரைனிங் போயிட்டு வந்தேன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. டெல்லிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் மாதிரி கிடையவே கிடையாது. எனக்கு லாங்குவேஜ் கூட தெரியாது, ஹிந்தி கூட தெரியாது, ஒரு வேர்டு கூட தெரியவே தெரியாது. பட் அங்கே போய் நான் அங்கேயும் பார்த்தீங்கன்னா சிறந்த என்சிசி ஆஃபீஸராக தமிழ்நாடு ரெகக்னைஸில் நான் வந்து அவார்ட் ஆனேன். லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா வீரமாரயம் அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. அந்த அவார்டு எதுக்காகனா, பண்டைய காலத்தில் வந்து சிறந்த போர் தளபதிகளுக்கு மட்டும்தான் அந்த அவார்டு கொடுப்பாங்க. போர் தளபதிக்கு கொடுக்க வேண்டிய அவார்டு வந்து எனக்கு தமிழ் இலக்கிய மன்றம் மதுரையில் வந்து ஹானர் பண்ணாங்க. பட் எனக்கு வந்து இன்னுமே தேடல் வந்து நிற்கவே இல்லை. நான் ஏதோ ஒன்று தேடிட்டே இருப்பேன், எனக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. கண்டிப்பாக நான் தேடுறது கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஸர். பட் என்னோட ஃபேஷன் வந்து என்சிசி. எனக்கு அகடமிக்காக அச்சீவ் பண்ணுறதை விட என்சிசியில் நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் மேஜர் வரைக்கும் போகணுங்கிறதா என்னோட ஆம்பிஷன். நான் கண்டிப்பாக ஆவேன். Thank you. Jai Hind.